வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே furniture வாங்கணும் அப்படின்னா தெரிஞ்சது பக்கத்துல இருக்க furniture ஷோரூம்ல போய் வாங்குவோம். பட் அங்க போய் வாங்குறப்ப எனக்கு பிரைசிங் பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கும். இல்ல நான் வீடியோல பார்த்து யூடியூப்ல நிறைய சர்ச்சஸ் எல்லாம் பண்ணி வரும்போது அவங்க எல்லாம் என்ன காப்பாங்க, ஒரு கட்டில் மேல பத்து பேர் ஏறி குதிச்சு இது ஸ்ட்ராங்கா இருக்கும், sofa ல ஏறி குதிச்சு இது ஸ்ட்ராங்கா இருக்கும், இது மூவாயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரத்தி ரூபா இதெல்லாம் சொல்லுவாங்க. நீங்க sofa வாங்க போகணும் அப்படின்னு நினைக்கும் போது நான் நிறைய இடத்துல ட்ரை பண்ணேங்க. எங்க வீட்டுல இப்ப இந்த நீங்க பாத்துட்டு இருக்க sofa வாங்குறதுக்கு ஏகப்பட்ட இடத்துல போய் ட்ரை பண்ணேன். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மினிமம், அதாவது செகண்ட் குவாலிட்டி வுட்ல செஞ்சா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், டீ கூட்டுக்கு போயிட்டீங்கனாலே அறுபதாயிரம் ரூபாங்கிற பட்ஜெட்ல தான் இருக்குது. சோ இதை மேக் பண்ற ஃபேக்டரி எங்க இருக்குன்னு சர்ச் பண்ண ஆரம்பிச்சு அந்த ஃபேக்டரியில எப்படி அதை மேக் பண்றாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கின அந்த sofa வோட டீட்டெயில் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோல நான் கட்டில் மேல ஏறி குதிச்சு காமிக்கிறது அதெல்லாம் காட்ட போறது கிடையாது. இந்த sofa எங்க நான் வாங்கினேன், அங்க என்னென்னலாம் செஞ்சிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஓப்பனா சொல்லணும்னா ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் மதிப்புள்ள ஒரு sofa நான் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்கினேன். நான் நம்ப முடியுதா? அதோட ரிவீல் தான் இந்த இதுல பார்க்க போறீங்க. ரொம்பவே பெஸ்ட் பிரைஸ்ல வாங்குற furniture வாங்குற ஷோரூம் எங்க இருக்குன்னு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருச்சியில இருந்து தஞ்சாவூர் போற வழியில காட்டூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கப்ப நான் ஒரு இடத்த நோட்டீஸ் பண்ணேன். அதுதான் இந்த ஃபேன்சி Furnitures அப்படின்னு சொல்லக்கூடிய வுட் ஒர்க்ஸ் பண்ணக்கூடிய இடம். இவங்க இங்க ஹோல்சேல் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. லைக் கடைக்கு, சின்ன சின்ன கடைக்கு, நீங்க உங்க ஊர்ல இருக்கிற கடை எல்லாத்துக்குமே ஹோல்சேல் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஆன் ரோட்ல ஷோரூம் இருக்கு. நான் அட்ரஸ், லொகேஷன் இதெல்லாம் எக்ஸாக்டா என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க போய் பாத்துக்கோங்க. போன் நம்பர் எல்லாமே இருக்கும், மேப்பும் கொடுத்துறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. கடையில போய் நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி குதிச்சு காட்டுறது, கட்டில் ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு கேட்கறது அதெல்லாம் வேணாம். அவங்களே வுட்டே வச்சிருக்காங்க. நீங்களே அங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். கட்டில்னா ஒரு நூறு கட்டில் செஞ்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை எக்ஸாக்டா செஞ்சு கொடுத்துறாங்க. இங்க பாருங்க, என்னோட sofa செஞ்சு முடிச்சுட்டு நாங்க நான் பாக்குறதுக்கு தான் போனேன். இங்க பாருங்க, செஞ்சு முடிச்சுட்டு அதை வார்னிஷ் பெயிண்ட் எல்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற லுக்கை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க வெளியூர்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு போட்டோ அனுப்பிடுறாங்க. நான் போட்டோ அனுப்பிச்சு அதை பார்த்துட்டு தான் இங்க வந்தேன். கடைசியில நான் போட்டோ அந்த sofa வோட அவுட்புட் எல்லாமே காட்டுறேன். மரம்லாம் பாருங்க எடுத்தே வச்சிருப்பாங்க. நீங்க போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமே அவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்தாலே போதும். நான் வெளியில கேட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலா அந்த sofa வேணும், ரெகுலர் sofa கிடையாது. இந்த sofa சொல்லியிருந்தது வந்து ரெகுலர் sofa கிடையாது, நம்ம குஷன் வச்சு உட்கார்ற மாதிரி. ஆக்சுவலா அக்குபங்சர் sofa ன்னு சொல்லுவாங்க. உட்லயே நம்ம உட்கார்ற மாதிரியான ஃபெசிலிட்டி இந்த sofa ல இருக்கும். முதுகெல்லாம் அதுக்கு தேவையான கர்வ்ஸ் கொடுத்து உட்கார்ற இடமா கரெக்டா பெண்டு கொடுத்து சூப்பர்வா செய்யணும் அப்படிங்கிறது தான் என் மைண்ட்ல இருந்தது. அதுக்கு நான் நிறைய இடம் சர்ச் பண்ணிட்டேன். அறுபதாயிரம் ரூபாய் குறைச்சு டீ குட்ல செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, கட்டில்லாம் எவ்வளவு எலிகண்டா செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு. சோ எல்லா Furniture ஷாப்லயும் இது மாதிரி சொல்லி அவாய்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அவாய்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, பட்ஜெட்டை ஹெவியா சொல்லிட்டே இருந்தாங்க. என்னால அதை வந்து பேர் பண்ண முடியாத அளவுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் எங்க இதை வந்து கரெக்டா செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் எனக்கு இந்த Furniture ஷோரூம் தெரிஞ்சு நான் நேரா போய் விசிட் பண்ணி அவங்களோட எப்படி அந்த மேனுஃபேக்சர் பண்ற எபிலிட்டி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் ஆர்டர் கொடுத்தேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு சூப்பர்வான sofa எனக்கு வந்து மேக் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ கம்ஃபர்ட்டா அவ்வளோ கிராண்டா இருந்தது அந்த sofa ன்னு சொல்லுவேன். அது எல்லாமே இந்த வீடியோல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பாப்பீங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ஹோல்சேல் சப்ளைவே பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன ஷாப்ஸுக்கு, Furniture ஷோரூம்ஸ்க்குலாம் இவங்க தான் அதை சப்ளை பண்ணிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, டெமோக்கு ஒரு சும்மா அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க எப்படி இருக்கும் ஒரு சோஃபாங்க. இதெல்லாம் குஷன் போட்டு உட்கார்ற மாதிரியான sofa. நான் சொல்றது டைரக்டா உட்லயே உட்கார்ற மாதிரியான கம்ஃபர்ட் உள்ள ஒரு sofa. என் sofa முடிச்சோன்னா அவங்க இந்த மாதிரி தான் போட்டோஸ் எனக்கு அனுப்பிச்சாங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்ஸ் எல்லாம் நாங்க பண்ணி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, sofa எப்படி பண்ணி ஒரு கோட் சீலர் அடிச்சது எப்படி இருக்கு, ஒரு கோட் சும்மா வார்னிஷ் அடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அனுப்பி எனக்கு கம்ஃபர்டாவே அவங்க ஃபீல் பண்ண வச்சாங்க. நீங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கேட்டுட்டு உங்களோட டிசைன் அனுப்பிச்சா போதும், எக்ஸாக்டா அந்த டிசைன்ல பண்ணி கொடுத்துருவாங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மேல பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு, அதாவது வார்னிஷ் அடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு, அந்த மாதிரிலாம் காமிச்சு எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க, போட்டோஸ் அனுப்பி விட்டுருந்தாங்க. இதை பார்த்துட்டு நான் நேர்ல போய் அதை சோஃபாவை டெலிவரி எடுத்தேன். தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ரொம்பவே ஒர்த்தா ஃபீல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதே sofa நான் நியர்பை இருக்க ஷாப்ல சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட்க்கு கோட் வாங்கியிருந்தேன். இதே சோஃபாவை தேர்ட்டி ஃபைவ்க்கு பண்ணி கொடுத்தாங்க. அந்த கையை வைக்கிற கர்வ்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இவங்க கட்டில், டைனிங் டேபிள், என்ன மாடல்னாலும் சரி, நீங்க ஜஸ்ட் அதை ஒரு போட்டோ எடுத்து அவங்கள்ட்ட அனுப்பிச்சீங்கன்னா, நான் ஒரு மாடல் அனுப்பிச்சேன்னா அதை அப்படியே செஞ்சிருக்காங்க, டிட்டோ செஞ்சிருக்காங்க. நல்ல பிராடா ஒருத்தர் உட்கார்ந்தா அந்த சிங்கிள் சீட்லயே ஒருத்தர் உட்கார்ந்தா அவ்வளவு கம்ஃபர்ட்டா இருக்கிற மாதிரி. ஏன்னா குஷன் வச்சு உட்கார்றதுல எனக்கு கொஞ்சம் வந்து டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணேன். ரொம்ப நேரம் நம்ம உட்கார முடியாது, ஆஹ் வேர்க்கும், இந்த மாதிரி எல்லாம் ஃபீல் இருக்கும். பட் உடன் sofa பொறுத்த வரைக்கும் அது அக்குபஞ்சர் டைப்புங்கிறதுனால பக்காவா இருக்கும். நீங்க சாஞ்சு உட்காரும் போது அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் இருந்தது இதுல. இது வந்து செகண்ட் குவாலிட்டி டீக் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் போட்டிருக்காங்கன்னு சொல்ல வரல. பட் இதுவே நம்ம லைஃப் டைம் தாண்டி உழைக்க ஆரம்பிக்கும் இந்த சோஃபாவே. இதை விட நீங்க teakwood போனீங்கன்னா ஒரு பத்து ரூபா கூட வரப்போகுது. அதாவது நான் சொல்றது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி teakwood போனீங்கன்னா ஒரு பத்து ரூபா கூட வரப்போகுது. பட் இதுவே உங்களுக்கு லைஃப் டைம் போதும். இதை தான் நம்ம நியர்பை இருக்கிற ஷோரூம்ஸ்ல வச்சு எவ்வளவு சொல்லிட்டு இருக்காங்க, சிக்ஸ்டி தௌசண்ட் செவன்டி தௌசண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், இது எல்லாமே நீங்க நினைப்பீங்க அவங்க வந்து கிரைன்ஸ் டிரா பண்ணி இதை வந்து டீக் இல்லாம கொடுத்துருப்பாங்க. அதுக்காக தான் நான் போட்டோஸ் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருந்தேன். செஞ்சு முடிச்சோனே வித்தவுட் எனி பெயிண்ட் அவங்க வந்து செஞ்சு முடிச்சோனே நம்மளுக்கு போட்டோஸ் கொடுப்பாங்க. நீங்க பார்த்துட்டு ஓகே பண்ணலாம், இல்ல நேரா போனாலும் நேரா போய் பார்த்துட்டு ஓகே பண்ணலாம். திருச்சியில இருந்து தஞ்சாவூர் போற வழியில காட்டூர் அப்படிங்கிற ஊர்ல ஃபேன்சி Furnitures அப்படிங்கிற ஷோரூம் அமைஞ்சிருக்கு. டுவர்ட்ஸ் திருச்சியில இருந்து தஞ்சாவூர் போறப்ப உங்களுக்கு ரைட் சைடு வரும், ஒரு ஸ்கூலுக்கு நியர்பை வரும். நான் அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே கிளியரா மேப் லொகேஷனோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.